Hello viewers, நாம் இன்னைக்கு நூல்கள் மற்றும் அவற்றை எழுதிய ஆசிரியர்களின் பெயர்களை பற்றி இங்கு காண்போம். திருக்குறள் திருவள்ளுவர், அகத்தியம் அகத்தியர், தொல்காப்பியம் தொல்காப்பியர், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல்வாடை நக்கீரர், பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார், களவழி 40 பொய்கையார், கார் 40 கண்ணங்கூத்தனார், ஐந்திணை 50 மாறன் பொறையன், இன்னா 40 கபிலர், திரிகடுகம் நல்லாதனார். பழமொழி முன்றுற அரையனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான், முதுமொழிக்காஞ்சி கூடலூர் கிழார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், ஏலாதி கணிமேதாவியார், ஐந்திணை 70 மூவாதியார், கைநிலை ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் நல்வழி மூதுரை ஔவையார், மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, தேவாரம் திருநாவுக்கரசர், திருவாசகம் மாணிக்கவாசகர், நன்னூல் பவணந்தி முனிவர், என் கதை நாமக்கல் கவிஞர், சீறாப்புராணம் உமறு புலவர், பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை, திருவாய்மொழி நம்மாழ்வார், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். ஓகே வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு இந்த நூல்கள் மற்றும் அவற்றை எழுதிய ஆசிரியர்களின் பெயர்களை பார்த்தோம். மற்றும் இன்னொரு வீடியோவில் நாம் இன்னும் இருக்கக்கூடிய நூல்கள் மற்றும் அவற்றை எழுதிய ஆசிரியர்களை பற்றி காண்போம்.